ஓகே, இப்போ மீட்டிங்கில் உள்ளே சேர்றதுக்கு ரெக்வெஸ்ட் பண்ணுறோம், உள்ளே போகிறோம்.
சங்கர் சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க சார். எப்படி ஆகுது?
எக்கோ ஆகுதுங்களா?
ஆமாங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
ஆ okay sir.
நீங்க பேசும்போது எல்லாரையும் மியூட் பண்ணிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. நம்ம ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆ ஓகே ஓகேங்க சார். வந்துட்டாங்களா? ஜாதகம் கொடுத்தவங்க வந்துட்டாங்களா?
வந்துட்டாரு, அவங்க பையனோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆண்டியப்பன் சார் வந்துட்டாரு.
ஆ ஓகே ஓகே.
ஆம். சார், நம்ம ஆரம்பிச்சிடலாங்களா ஆண்டியப்பன் சார்? அப்புறம் வரவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கணுங்க,
ஆ ஓகேங்க சார், பண்ணிக்கலாம்.
அவரையும் கேட்டுக்கலாங்க சார். சார் மியூட்ல போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் டீட்டெயில் கேட்டார், அவருக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
ஜாதகம் கொடுத்தவங்க யார்? இவர் தானே, ஆண்டி பிரசாத் தான் கொடுத்துருக்காருங்களா?
ஆமாங்க ஆமாங்க
சரி சரி சரி, ஓகே.
சார் ஆரம்பிச்சிடலாங்களா?
சார் ஆ ஆமாம் sir, okay sir, okay sir.
ஆ சரிங்க, ஓகேங்க. அப்புறம் வர்றவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டுங்க, நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஓகே.
ஆ சரி சார்.
ஆ சரி.
ஆ.
இப்போ வந்து கூகுள் மீட் லைவ் அப்படின்ற விஷயம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பாக்குறது ஆண் ஜாதகம். ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னே கால் பி எம். ஜாதகர் பிறந்தது ஒரே நிமிஷங்க, திருச்சி திருச்சிராப்பள்ளியில பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் பிறந்த லக்னம் கடக லக்னம், ராசி மீன ராசிங்க, நட்சத்திரம் பூரட்டாதி நாலு, குருவோட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. பேசிக் விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகர் பிறந்த திதி வளர்பிறை தசமி திதியில பிறந்திருக்கிறாரு. யோகம் வஜ்ரம் யோகம், கரணம் தைத்துளை கரணங்க. ஜாதகருக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிறது சனி தசை நடந்துட்டு இருக்குங்க. சனி தசையில சந்திரபுக்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் புக்தி ஆரம்பிக்கும். ஜாதகரோட முக்கியமான கேள்வி என்ன படிக்கலாம், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பொதுவான பலன்கள். சங்கர் சார் நீங்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகே சார், நம்ம விளக்கங்களை பார்க்கலாம். ஓகே, இன்று ஒரு ஜாதக ஆய்வு அப்படின்ற விஷயங்கள் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் தான், அதுக்கான விளக்கங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதக ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஆறாவது ஜாதக ஆய்வு அப்படின்ற விஷயம் கூகுள் மீட்டில் நடத்துகிறோம். டேட்டா பர்த் டேட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினொன்று பதினைந்து பிஎம் திருச்சியில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கான ஜாதக அமைப்பு ஜாதக கட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். என்ன நட்சத்திரம் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போது ராசி அப்படின்றது உங்களுக்கு மீன ராசியாக இருக்குது. அடுத்து உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது, லக்னம் அப்படின்றது உங்களுக்கு கடக லக்னமாக இருக்குது. லக்னத்தில் செவ்வாய். அடுத்து சனி பகவான் உங்களுக்கு கன்னி வீட்டில் இருக்காங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டில். சூரியன் புதன் அப்படின்றது உங்களுக்கு விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க. அடுத்து ராகு பகவான் உங்களுக்கு குருவோட வீட்டில், குரு உங்களுக்கு மகர வீட்டில் இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது ஜாதகத்தில் அப்படின்றத வைத்து இந்த மாதிரியான அமைப்பில் தான் கிரகங்கள் இருக்குது. இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமாக இதில் என்ன விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, என்ன விஷயங்கள் ஒளிந்திருக்கு, என்ன மாதிரியான யோகம் இருக்குது, எப்படி எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயங்களை சிம்பிளாக பார்த்துடலாம். இப்போ ராசி அப்படின்ற விஷயங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு குரு பகவான் பதினோராம் இடத்துல, ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்குது அப்படின்ற விஷயம் ஒரு நல்ல விஷயந்தான். மன நிறைவாக நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இப்போ ராசி அதிபதி உங்களுக்கு மகரத்தில் நீசா ஆவார் அப்படின்றது ஜென்ரலாக பார்க்கும்போது அந்த கடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே டிகிரி வைஸாக பார்க்கும்போது குரு பகவான் இருபத்தாறு டிகிரி போயிட்டாருங்க. அப்படின்றப்ப கண்டிப்பாக நீசத்துலேருந்து விடுபட்டுட்டார். அதுவும் இங்கே உங்களுக்கு ஒரு ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனோட பார்வையில் இருக்காருங்க. மூணு டிகிரியில் சுக்கிரன் பார்க்குறாரு. ஆக டோட்டலாகவே குரு பகவான் நல்லா தான் இருக்காருங்க. நல்ல விஷயங்களை ராசி அதிபதி நல்லா இருக்கார், நல்லது செய்யக்கூடிய யோகத்தில் கண்டிப்பாக இருக்கார் அப்படின்றத எடுத்துக்கலாம். லக்னம் பார்க்கலாம். லக்ன அதிபதி உங்களுக்கு ஒரு சந்திரன் உங்களுக்கு மீன வீட்டில் குருவோட வீட்டில் இருக்காங்க. குருவோட வீட்டில் சந்திரன் இருப்பதே நல்ல விஷயந்தான். அதுவும் வளர்பிறை தசமி திதி அப்படின்றத சார் சொன்னார். கண்டிப்பாக வளர்பிறை நல்லா இருக்குங்க. அடுத்து ஒரு இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாளில் பௌர்ணமியாக போகிறாரு. ஆக ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கும்போது அப்போ அந்த சந்திரனும் உங்களுக்கு வலுவாக ஒரு குருவோட முதன்மை சுப குருவோட வீட்டில் இருப்பது அதுவும் உங்களுக்கு நல்ல யோகமாக தான் ராசி இருக்குது. லக்னமும் உங்களுக்கு அப்போ லக்னாதிபதியும் நல்லா இருக்கார், ராசி அதிபதியும் உங்களுக்கு ஒரு வித யோகமாக இருக்காங்க. மறைமுகம் அதை ஜாதகத்தில் நேராக பார்த்தா தெரியாதுங்க, இந்த வலு இல்லை. ஆனால் மறைமுகமாக ராசி அதிபதி லக்னாதிபதி நல்லா இருக்காங்க. அப்படின்றப்ப இவர் ஒரு ஒரு நல்ல விஷயங்களாக ஃபியூச்சர் அப்படின்ற விஷயம் ராசி லக்னம் வலுவாக நல்ல விஷயங்களாக இருந்துட்டாலே போதுங்க. அவர் வேலை அமைப்புகளும் சரிங்க, படிக்க வேண்டிய விஷயங்களும் சரி, திருமணம் மற்ற எல்லா விஷயங்களும் இவருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அந்தந்த பீரியடில் அவருக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு ஜாதகம் அப்படின்றது நல்ல வலுவாக இருக்குது. ஆனால் அது தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். அவருக்கு நல்ல நல்ல யோகங்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குமா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக கிடைக்குமா அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து இப்போ சந்திரன் அப்படின்ற விஷயம், லக்னம் அப்படின்ற விஷயங்களை பார்த்தா இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் பார்க்கலாம். இப்போ ராசிக்கு நாலாம் இடத்துல உங்களுக்கு கேது அப்படின்ற விஷயங்கள் வரும்போதே உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கல்வியில் தடைகள் அப்படின்றது ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயங்கள் பொதுவாகவே நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு கேது பகவான் இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்காங்க, வர்க்கோத்தமமாக இருக்காங்க. ராசி அப்படின்றது ஒரு டிகிரி தாங்க. அப்போ தான் கும்பத்துலேருந்து விலகி இருக்கார். கும்பத்துலேருந்து விலகி மீனத்துக்கு வந்திருக்காரு. ஒரு டிகிரியில் சந்திரன் இருப்பது, அப்போ இருபத்தொம்போது டிகிரியில் அங்கே கேது இருப்பது கண்டிப்பாக நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட கல்வியில் உங்களுக்கு தடைகள் இருந்திருக்காது அப்படின்ற விஷயங்கள் இதன் மூலம் புரிஞ்சுக்க முடியுது. ஆக ஒரு கிரக அமைப்புகள் எப்படி இருந்தாலும் டிகிரி வைஸாக பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அப்போ உங்களுக்கு கல்வி அப்படின்னா லக்னம் நாலாம் அதிபதி அப்படி பாருங்கள், உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்காங்க. லக்னத்தை குரு பார்க்குது அப்படின்றதுனால உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது ஜாதகருக்கு இருக்குது, நல்லா இருக்குது. லக்னம் அப்படின்ற விஷயங்களுக்கு வரலாம். உங்களுக்கு லக்னத்தில் செவ்வாய், லக்னமும் உங்களுக்கு இங்கே இருபத்தி ஏழு டிகிரிங்க, எல்லாமே இவருக்கு பலமாக இருக்குது. இப்போ பாருங்கள், குரு இருபத்தாறு டிகிரி நல்லா இருக்குது, லக்னம் இருபத்தி ஏழு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ரெண்டு டிகிரி போயிருக்குது. எல்லாமே இந்த கிரகங்கள் எல்லாமே வலுவாக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. குருவோட பார்வையில் செவ்வாய் இருப்பது, அதுவும் வந்து டோட்டலாகவே நீசத்துலேருந்து செவ்வாயும் விளையிருச்சு, குருவும் விளையிருச்சு. அப்போ ரெண்டுமே யோகத்தை செய்யக்கூடியாக உங்களுக்கு அந்த கடக லக்னத்துக்கு ஐந்து, உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்திலேயே குரு பார்வையில் இருப்பது, இவரே ஒரு தொழில் வேலை அமைப்புகளில் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ஈடுபாடு அப்படின்றது ஃபியூச்சரில் இவருக்கு வரலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு லக்னத்தில் செவ்வாய் இருப்பதும் குருவோட பார்வையில் இருப்பது ஒரு வித நல்ல விஷயங்களாக இருக்குது அப்படின்றத பார்க்குறேன். சனி பகவான் இங்கே சந்திர பகவானை ஒரு கரெக்டாக ஒரு எட்டு டிகிரியில் பார்க்குறாருங்க. எட்டு டிகிரிக்குள்ளே சந்திரனும் சனியும் மட்டும் இங்கே அங்கே பார்க்குறது ஒரு அந்த புனர்பூ தோஷம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்ற விஷயங்கள் இருக்குது என்றாலும் சந்திரன் உங்களுக்கு வலுவாக நல்ல குருவோட வீட்டில் இருக்கார். உங்களுக்கு குரு பகவானன் வந்து சந்தனி சனி பகவானையும் ஓரளவுக்கு பதினஞ்சு டிகிரிக்கு மேற்பட்டு தான் பார்க்குறாங்க. ஒரு பதினஞ்சு டிகிரிக்கு மேலே போயிட்டாலே அதன் பார்வை நல்லது சுபத்தன்மை படுத்துமா அப்படின்ற விஷயங்கள் இல்லாமல் உங்களுக்கு புதனோட வீட்டில் இருக்காங்க. அந்தளவுக்கு ஓரளவுக்கு சனி பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த சனி சந்திரன் புணர்ப்பு தோஷம் அப்படின்றது என்ன என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தாயாருக்கு அடிக்கடி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எப்போயாவது ஒரு வகையில் கொடுக்கும். அல்லது அவங்க பிஸ்னஸ் தொழில் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாங்கன்னா அதை அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவும் அந்த தசா புத்தி அமைப்புகள் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது மட்டுமே ஒழிய மற்ற எல்லா நேரத்துலையும் இந்த விஷயங்கள் பாதிப்பு இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துலையே ஒரு ராசிக்கு எட்டுன்றதை விட ஒம்போதாம் இடம் அப்படின்ற விஷயங்களே வைத்துக்கலாம். ஏன்னா சந்திரன் ஒரு டிகிரி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது டிகிரி அப்படின்றப்ப ராசிக்கு எட்டில் கிடையாது, ராசிக்கு ஒம்பது அப்படின்னு விஷயங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ பாக்கியத்தில் புதன் சு சுக்கிரன் வர்றது உங்களுக்கு நல்ல யோகமாக அமைப்பாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. எட்டாம் இடம் அப்படின்றத விட ஒன்பதாம் இடமாக இங்கே வருது அப்படின்ற மாதிரி கணக்கே பண்ணிக்கலாம். அப்போ வந்து சுக்கிரனும் உங்களுக்கு எட்டு ஒம்பது அப்படின்ற விஷயங்களே வச்சுக்கலாம். எட்டாம் இடம்னாலும் உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் நல்லா போய் நல்ல ஒரு சில விஷயங்கள் வந்து படிப்பு கல்வி மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றதுனால பின்னாடி திருமண வாழ்க்கையிலும் வந்து ஏதாவது ஒரு நல்ல வாழ்க்கை அப்படின்ற விஷயங்கள் சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ச உங்களுக்கு ஒரு ராசி வந்து ஒரு டிகிரியில் தான் இருக்குது. அதன் பொறுத்தளவில் உங்களுக்கு அப்போ பா சுக்கிரன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டான மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஃப்யூச்சரில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். புதன் சூரியன் இணைவு. அப்போ புதன் சூரியனும் இணைகிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு யோகம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். புத ஆதித்ய யோகம் அப்படி விஷயங்கள் சொல்லுவாங்க. அது நான் வந்து சூரியனுக்கு நட்பு வீடாக இருக்குது. அந்த வீடு கொடுத்தவர் குருவோட பார்வையில் சுபத்தன்மையாகி லக்னத்தில் ஒரு நீசம் பற்று பங்கப்பற்று நல்லா இருக்காங்க. அப்படின்றப்போ ஒரு அது விதமான ஒரு யோகம் அப்படின்ற விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குது. ராகு பகவான் குருவோட வீட்டில் வர்க்கோத்தமமாக இருப்பது, குருவோட வீட்டில் இருப்பது நல்ல யோகம். கண்டிப்பாக குருவோட வீட்டில் வர்க்கோத்தமானது அவர் நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயங்கள் கடமைப்பட்டிருப்பார். மீன ராசிக்கு பத்தாம் இடத்தோடு அப்படின்றப்ப தொழில் ஸ்தானத்திலே அங்கேயே வந்துட்டாருங்க. இவர் வேலை அமைப்புகளோ அல்லது தொழில் அமைப்புகளோ ஃப்யூச்சரில் அமைந்தால் அவருக்கு நல்ல ஒரு நிரந்தரமாக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பாக பத்தாம் இடத்துல ஒரு பவ்யம் இது இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் சொன்னபடி பத்தாம் இடத்துல குருவோட வீட்டில் வர்க்கோத்தமமாக இருப்பது ராகுக்கு ஒரு நல்ல பலமாக தான் இருக்குங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். இங்கே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சூரியனை பார்க்குறாங்க. சூரியன் உங்களுக்கு அம்சத்தில் துலாம் வீட்டில் இருக்குது. அப்போ மற்ற எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல வலுவுடன் இருக்குது. சூரியன் மட்டும் கொஞ்சம் இது வந்து வலுவிழந்து சனியோட பார்வையை வாங்கி அம்சத்தில் துலாத்தில் இருக்கிறது. தந்தை அப்படின்ற விஷயங்களை விட ஜாதகருக்கு தாயாரோட அனுகிரகம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அப்பா சொல்கிறத கேட்குறத விட அம்மா சொல்கிறத அதிகமாக கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்பு காட்டுதுங்க இங்கே. ஓகே, அடுத்து நம்ம கொஸ்டின் என்ன விஷயங்கள் இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயங்கள் பார்க்கும் போனால் அம்சத்தை வைத்து இப்போது ராசி சாட்டை வச்சு நம்ம இந்த ஜாதகத்துக்கு பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் எடுக்கும்போது அந்த பாவக வயசாகவும் இங்கே நம்ம ஜென்ரலாக எடுத்தோம்னா கொஞ்சம் தப்பாக தான் வருங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது டிகிரி விசாவும் டோட்டலாக கிரகங்களே எல்லாமே அதிக வகை வாங்கியிருக்காங்க அப்படின்றதுனால அந்த நம்ம கட்டம் வயசாக எடுக்கும்போது முப்பது டிகிரிக்குள்ளே இருக்க பாகை வயசை தான் நம்ம எடுப்போம். அப்படின்றப்ப இங்கே டோட்டலாக பலன்கள் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் ஒரு விஷயம். அடுத்து இங்கே அம்சத்தில் எல்லா கிரகங்களுமே தலைகீழாக மாற்றத்தோடு இருக்குங்க. அதே ஒரு சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கு லக்னமும் ராசியும் அப்படின்ற விஷயங்கள் பாருங்களேன். ராசி உங்களுக்கு மீன ராசியாகி உங்களுக்கு லக்னம் கடக லக்னமாக ராசியில் இருக்குது. அதே இது அம்சத்தில் உங்களுக்கு லக்னம் மீனமாகி ராசி கடகமாக இருக்குது. ஆக லக்னமும் ராசியும் பரிவர்த்தனை யோகமாக இருக்கும்போதே அந்த ராசியும் லக்னமும் வலு அப்படின்ற விஷயம் அடைந்திருக்கு அப்படின்றத இதில் இதன் மூலம் நம்ம அந்த அம்சத்தின் மூலம் பார்க்க முடியுது. உங்களுக்கு நீச நிலையில் இருக்க அங்கே செவ்வாய் உச்ச வீடான அம்சத்தில் மகரத்தில் புதனோட சேர்ந்து இருக்குது. அப்போ புதனும் செவ்வாயும் இங்கே வலுப்பெறுகிறது அப்படின்ற விஷயமாக அந்த ரெண்டு கிரகங்களுமே வலுவாயிடுச்சு. சனி பகவானும் உங்களுக்கு குருவோட வீட்டில் ஆதித்ய குருஜியை சொல்கிற மாதிரி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு மார்க் தரக்கூடிய ஒரு குருவோட வீட்டில் அப்படின்ற விஷயம் சனி பகவானும் அம்சத்தில் இருக்கார். சனி பகவானும் ஓரளவுக்கு நல்ல விஷயங்களாக இருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு மீன வீட்டிலேருந்து கடகத்துக்கு இங்கே அம்சத்தில் இருக்கிறது மூலம் சந்திர பகவானும் ஒரு ஆட்சி பலம் அப்படின்ற விஷயங்களாக இருக்கக்கூடிய அமைப்பாக தான் அப்போது சந்திரனும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு சூரியனோட நட்பு வீட்டில் அம்சத்தில் இருக்கிறது மூலம் குரு பகவானும் ஒரு நல்ல நிலையில் தான் இருக்கார். ஆனால் இங்கே நீச நிலையில் இருக்கிற மாதிரி ராசி சாட்டில் உங்களுக்கு இருக்கும். ராகு பகவான் வர்க்கோத்தமும் மேலும் வந்து கேது பகவான் ஒரு சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறது. ஆக பார்த்தீங்கன்னா இது ராசி சாட்டின்படி பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அம்சத்தில் நல்லா இருக்குங்க. இந்த ஜாதக அமைப்பு கண்டிப்பாக பார்த்தா ஒரு ஜா ராசி சாட்டை மட்டும் வச்சு சொல்லும்போது ஒரு மாதிரியான பலன்களாக தான் இருக்கும். இது டிகிரி வைஸாகவும் மேலும் ஒரு அம்சத்தில் இதோட இருக்கக்கூடிய நல்ல பலன்கள், ஒரு நல்ல கிரகங்கள் என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்கணுமோ எல்லாமே யோகமாக கண்டிப்பாக இருக்குது. அப்படி இப்படி பார்க்கும்போது ஜாதகம் நல்ல ஜாதகம் தான், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்றது ஜாதக அமைப்பு என்ன டிகிரி வைஸாக இருக்குது, என்ன அம்சத்தில் இருக்குது அப்படின்றத வைத்து இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. அடுத்து நம்ம தசாபுத்திகள் பார்க்கணும். தசாபுத்திகளும் இதுக்கு சரியாக வந்தால்தான் இந்த ஜாதகம் நல்ல யோகமாக அவருக்கு கன்னியூவாக போகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ தசாமைப்புகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு கொஸ்டின் என்ன அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்த்துடலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு பகவானோட தசை அமைப்புகளில் பிறந்திருக்காரு. குரு பகவான் உங்களுக்கு ஒரு சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்காரு, நட்பு வீட்டில் தான் இருக்கார். ஒரு டிகிரி வைஸாகவும் இருபத்தாறு டிகிரி ஆயிருக்காரு. உங்களுக்கு சுக்கிரனோட பார்வையும் வாங்குறாரு. அப்போ குரு பகவான் நல்லா தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இவருக்கு குரு பகவானோட ஒரு தசை அமைப்புகள் அப்படின்றது போயிருக்கு. அப்போ குரு பகவானோட தசையில் இவருக்கு ஒரு ராசிக்கு ராசி அதிபதியாக, ராசி கட்டத்துக்கு அதிபதியாக அவரே வர்றாரு, பத்தாம் அதிபதியாகவும் அவரே வர்றாரு. அப்படின்றதுனால இவரோட தாயார் அப்படின்ற விஷயங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் ஜீவனம் அப்படி கொடுக்கக்கூடிய வகையில் நல்லா இவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா ராசி மீன ராசி, லக்னமும் உங்களுக்கு கடக லக்னம், கடக லக்னத்துக்கு உங்களுக்கு ஆறு பாக்கிய அதிபதியாக அவரே வராரு அப்படின்ற எந்த எல்லா வகையிலும் பார்க்கும்போது குரு பகவான் ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சிருப்பார் அப்படின்றத பார்க்குறேங்க.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு இங்கே தான் வந்து ஒரு மாற்றம் அப்படின்ற விஷயங்கள் அவங்களோட ஃபேமிலியில் இருந்திருக்கும். இவங்களோட ஒரு தாயார் அப்படின்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா சனி உங்களுக்கு சந்திரன் டிகிரி வைஸாக கரெக்டாக வந்து எட்டு டிகிரியில் சந்திரனை பார்க்குறாங்க. சனி தசை ஆரம்பிக்குது அப்படின்றப்ப சனி தசை ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு இவங்களுக்கு ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் மாற்றம் இருந்திருக்கும் அப்படின்றத பார்க்குறேன். கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்குங்க சனி தசையில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அம்சக்கட்டத்தில் நல்லாக இருந்தாலும் அந்த தசை அமைப்புகள் வரும்போது சனி தசை சனி புத்தி கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். இப்பொழுது அட் பர்சன்ட் போகிறது இப்போ அந்த ப்ரெசண்ட்டில் என்ன தசை புத்திகள் அப்படின்றது மட்டும் எழுதலை. உங்களுக்கு இப்போது சனி தசை போயிட்டுருக்கு. சனி தசையில் அப்படின்றப்ப நம்ம வேலையை அவங்க கொஸ்டின் கேட்குறப்ப என்ன விஷயங்கள்ன்றத பார்க்கல. சனி தசை கொஞ்சம் சுமாராக இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேங்க. தம்பிக்கு படிப்பு அப்படின்ற விஷயங்களும் இப்போ போயிட்டுருக்கு. அப்போ அந்த படிப்பில்
சார் சனி தசை சந்திர புத்திங்க பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குங்க.
ஆ ஓகே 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 சந்திர தசை ச சனி தசையில் சந்திர புத்தி கண்டிப்பாக வந்து மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்க. இப்போ படிப்பு கரெக்டாக படிச்சிருவாரா, பத்தாவதுல நல்லா மார்க்கு எடுத்துருவாரா அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு பிப்ரவரி அப்படின்றது முடிஞ்சு தான் மார்ச்சில் தான் எக்ஸாம் வருது. ஆனால் அது வரைக்கும் படிக்கிறதுல சிரமம் இருக்குது, இவருக்கு கவனச்சிதறல் இருக்குது, ஞாபகம் மறதி கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி வருங்க. இவர் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மார்ச் வரைக்குமே உங்களுக்கு ச அடுத்து உங்களுக்கு ராசிலேயே ராகுவும் கோல்சார பயிற்சிலையும் போயிட்டுருக்காங்க. அதனால் ஒரு நல்ல டாப்பராக மார்க் எடுப்பாங்க அப்படின்ற விஷயங்களை இந்த டென்த்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற விஷயங்கள் தான் இருக்குங்க. ப்ளஸ் டூவில் கண்டிப்பாக ஒரு கோல்சார பயிற்சி மற்ற விஷயங்கள் எல்லாம் மாற்றம் அப்படின்றது எல்லாமே முடிஞ்சிருக்கு. ரெண்டு வருஷத்தில் மாற்றம் நல்லா இருக்குது. அது பிறகு உங்களுக்கு அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியாக வராருங்க. ஆக படிப்பு நாலாம் இடத்துலையும் கேது இருக்குது. எப்படி பார்த்தாலும் படிப்பில் கொஞ்சம் சுமார் அப்படின்ற விஷயங்கள் தான் சொல்லலாம். இது எப்படின்னா இப்போ வந்து அட் ப்ரெசன்ட் நம்ம அவர் படிக்கும்போது என்ன தசா புத்தி வருது, படிக்கும்போது என்ன கோல்சார பயிற்சிகள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயங்களே நம்ம கொஞ்சம் உற்று நோக்கும் போது அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் இவருக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, கிரகங்கள் இது எல்லாமே அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் பாசிட்டிவாக வந்து இப்போ கோல்சார பயிற்சிகள் மட்டும் இவருக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்ற விஷயங்களை தான் பார்க்குறேன். அடுத்து இவர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காரு அப்படின்ற விஷயங்களை பார்த்து நம்ம அந்த விஷயங்களுக்கும் நம்ம பார்த்துடலாம். இப்போ கொஸ்டின் வந்து என்ன படிக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிக சுபத்தன்மை எது விஷயங்கள் இருக்குது, அதை பொறுத்து நமக்கு தொழில் வேலை அல்லது ஃப்யூச்சர் அப்படின்ற விஷயங்களை நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமே. இப்போது இவருக்கு குரு பகவான் செவ்வாயை பார்க்குறாங்க, சனி பகவானை ஓரளவுக்கு இருபது டிகிரிக்கு மேலே பார்க்குறாங்க. புதனோட வீட்டில் இருக்குது, அவர் புதன் குருவோட வீட்லேயே அம்சத்துலேயும் இருக்கார். அப்போ ஓரளவுக்கு குருவோடு செவ்வாயும் சனியும் சம்மந்தப்படுது அப்படின்றதுனால ஒரு விஷயம் உங்களுக்கு என்ஜினியரிங் அப்படின்னு வரும். அதாவது மிஷினரி சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தமான என்ஜினியரிங் ஒரு விஷயங்கள் இது இருக்கும் அப்படின்றத நான் ஒரு மூணு விதமாக நான் பார்க்குறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ஜினியரிங் அப்படின்ற விஷயங்கள் வந்துடும். ஏன்னா செவ்வாய் சனி அங்கே லக்னத்துக்கு நாலுலேயே சுக்கிரன் அப்படின்ற இருக்குது. அப்போ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட மெக் என்ஜினியரிங் ஒரு விஷயம், அல்லது செவ்வாய் சனி அப்படின்றதுல மெஷினரி சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தமான ஒரு துறையை இவர் படித்தால் கண்டிப்பாக இவருக்கு இப்போ அட் ப்ரெசன்ட் போகிறது சனி பகவானோட தசை. அப்போ சனி பகவான் சம்மந்தப்பட்ட ஒரு வேலையை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவரை எடுத்துகிட்டு போகும் அப்படின்றத நான் பார்க்குறேங்க. இவர் அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. அடுத்து இவர் ஃப்யூச்சரு ஃப்யூச்சரை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற வகையாக நம்ம பார்க்கணும், ரைட்டுங்களா? இப்போ தசாமூர்த்தி போகுதுங்க, அவர் படித்து முடிச்சுட்டு அடுத்து நாலு வருஷம் கழித்து இவருக்கு ஆரம்பிக்க போகிறது புதன் தசை. அப்போ ஃப்யூச்சரில் தான் இவர் எப்படி இருப்பார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ அந்த புதனோட தசை வரும்போது இவர் படித்த மெக்கானிக்கு மற்ற மெஷினரி மற்ற விஷயங்களுக்கான இன்ஜினியரிங் அப்படின்றது போனார்னா அவருக்கு அதில் ஃபியூச்சரிஸ் அவருக்கு இருக்காது. ஏன்னா தசாமைப்புகள் போகிற மாதிரி மாற்றம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது மாறும் அப்படின்றத நான் பார்க்குறேன். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இப்போ புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது புத ஆதித்ய யோகத்தோட உங்களுக்கு புதன் சுக்கிரன், அது புதன் சூரியன் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பார்த்திங்கன்னா சேர்க்கை அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்படின்றதுனாலையும் புதன் உங்களுக்கு அம்சத்தில் செவ்வாயோட உச்ச வீட்டோடு சேர்ந்து இருக்குது அப்படின்றதுனாலே இருக்குது. உங்களுக்கு ராசிக்கு ஏழு இருக்குது. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அந்த சாஃப்ட்வேர் கணினி சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறை அப்படி விஷயங்கள் போனால் கண்டிப்பாக அந்த படித்து நான்கு வருடங்கள் கழித்து புதன் தசை பதினேழு வருடம் பதினாறு வருடங்கள் உங்களுக்கு போகும்போது அந்த துறையில் நீங்கள் கண்டிப்பாக சாதிப்பீங்க. புத பகவானும் உங்களுக்கு அம்சத்தில் ஒரு உச்ச செவ்வாய் வீட்டில் அமர்ந்த புதனாக இருக்கிறாரு. அவர் புத ஆதித்ய யோகத்தோடு ஜாதகத்தில் இருக்கார். அப்படின்ற வகையில் அந்த புதன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உங்களுக்கு படித்து முடித்து ஒரு நாலு வருடம் கழித்து நல்ல யோகமாக ஆரம்பிக்குது. அப்போ பதினேழு வருடங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு தான் பார்க்குறேன். உங்களுக்கு உங்களுக்கு கேதுவும் பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் தான் இருக்கார். அப்போ என்ன கேது வந்து இருக்க வீட்டோட அதிபதியோட என்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். அப்படின்றப்ப புதனோட ஒரு விஷயங்களை அடுத்தும் ஒரு ஏழு வருடங்கள் தொடரும். அப்படின்றப்ப கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் புதன் சம்மந்தப்பட்ட துறையில் இவருக்கு ஃபியூச்சரிஸ்ட் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். ரெண்டாவது விஷயமாக இது வந்து நம்ம ஒரு சுபத்துபம் அப்படின்ற விஷயங்களை எடுக்கும் எடு அப்படியும் எடுக்கலாம். அடுத்து உங்களுக்கு இவர் ஃபியூச்சரிஸ்டிக் ஃபியூச்சரிஸ்டிக்காக என்ன விஷயங்களில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கணும் அப்படின்ற வகையில் அந்த இதை நான் எடுத்திருக்கேன். அடுத்து உங்களுக்கு பார்க்கும்போது இது சூரியன் உங்களுக்கு ஒரு புதனோட இணைந்து நல்ல சுபத்தன்மையாக இருக்குது. குரு உங்களுக்கு செவ்வாயோட இணைந்து செவ்வாயோட பார்வையில் நல்லா இருக்குது. அப்போ செவ்வாய் சிம்மமும் உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிக்கப்படலை. அப்படின்றப்ப இந்த மெடிசன் சம்மந்தப்பட்ட துறைகளை போகலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கும். ஆனால் இதில் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் பார்க்கும்போது இப்போ போகிறது பார்த்திங்கன்னா சனி பகவானோட ஒரு தசைங்க, அடுத்து வரக்கூடியது புத பகவானோட ஒரு தசை. ஆக உங்களுக்கு அது சம்மந்தமான துறையில் எடுப்பதற்கு இதில் இப்போதைக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேங்க. அப்போ மூணு விதமாக நான் வந்து பார்த்து எடுத்திருக்கேன். ஒன்று, ஒரு செவ்வாய் சனி குருவோட பார்வை அப்படின்றது, குருவோட தொடர்பு ஏற்படுகிறது எப்போ ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இன்ஜினியரிங் அந்த மிஷினரி சம்மந்தப்பட்டது அல்லது உங்களுக்கு வாகனம் ஓட்டுநர் அந்த ஓட்டுநர் துறை சம்மந்தமான ஒரு சம்மந்தமான அந்த விஷயங்களும் உங்களுக்கு ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக எடுக்கும்போது புதனோட சம்மந்தப்பட்ட ஒரு க கணினி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இவருக்கு ஒரு ஃப்யூச்சரில் இருபத்தஞ்சி இருபத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு நிறையாவே நல்லாவே இருக்குது. அதுதான் செகண்ட் ஒன் சொன்னது தான் நல்லாயிருக்கு. மூணாவது மெடிசன் சம்மந்தப்பட்ட துறைகள் அப்படின்ற விஷயங்கள் எடுத்தோம்னாலும் அதில் உங்களுக்கு இப்போது போகக்கூடிய தசை அமைப்புகள் இவருக்கு பாசிட்டிவாக ஒத்துழைக்கலை, அதில் வந்து நாட்டம் இருக்காது அப்படின்ற விஷயங்களை நான் பார்க்குறேங்க. ஓகே, பொதுவான பலன்கள் எப்படி விஷயங்கள் பார்த்தோம், என்ன கொஸ்டினுக்கு அப்படின்ற விஷயங்கள் பார்த்தோம். எதிர்காலம் இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது புதன் உங்களுக்கு ஒரு லக்னத்துக்கு மூணு பன்னெண்டாம் அதிபதியாக வந்து அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒரு செவ்வாயோட இருந்திருக்க கண்டிப்பாக புதனோட விஷயங்களில் இவருக்கு ஒரு தன் வீட்டுக்கு ஆறில் மறையிறாருங்க. அப்படின்றப்ப கட ஒரு அதாவது தன் வீட்டுக்கு ஆறில் மறையிறாருன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு ஆறில் மறையிறாரு, மூணாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார். எப்படி இருந்தாலும் அப்படின்றப்ப ஒரு மூணாம் இடம் கம்யூனிகேஷன் அப்படின்ற விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்ரு, ஐடி ஃபீல்டு, அந்த கணக்கு வழக்கு பார்க்குறது எல்லாமே கணினி துறை சார்ந்த ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம் இருக்குது. அதில் அந்த அந்த விஷயங்கள்லேயே இவருக்கு நல்ல ஃபேமிலி லைஃபு எல்லாமே செட்டில் ஆகும், எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா புதன் அவர் அவரோட வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சிருக்க மூணாம் இடத்துக்கு தான் ஒரு மூணில் இருக்கார். அவர் பன்னெண்டாம் வீட்டுக்கு மறைஞ்சிடுறாருங்க. அப்படின்ற வகையில் கண்டிப்பாக நல்ல விஷயங்களே செய்யும் அப்படின்றத நான் பார்க்குறேன். மற்ற கேள்விகள் என்ன கேட்குறாங்க அப்படின்றத வச்சுட்டு நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கலாங்க சார். ஓகேங்க சார், அவ்வளோதாங்க சார்.
சங்கர் சார் ரொம்ப நன்றி, ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகே.
பன்னெண்டு.